வணக்கம். இந்த வகுப்பறையில் 12 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு கோள குண்டானது உருக்கி 3 சிறு கோளமாக மாற்றப்படுகிறது. முதல் இரு கோளங்களுடைய ஆரங்கள் 6 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். மூன்றாவது கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 4/3 pi r cube. அப்போ பெரிய கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா 3 சிறிய கோளங்களுடைய கன அளவுகளுடைய கூடுதலுக்கு அது சமம். அப்போ பெரிய கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்னா அதனுடைய ஆரம் கொடுத்துருக்குறாங்க 12 சென்டிமீட்டர்னு, அப்படியே அப்ளை பண்ணலாம். 4/3 பை ஆறுடைய மதிப்பு 12 கியூப் ஈக்குவல் டு சிறிய கோளத்தினுடைய கன அளவு. இது எல்லாத்துக்குமே 4/3 பை வந்து பொதுவானதா இருக்கு. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், 4/3 பையை வெளியில எடுத்துக்கிட்டோம். இப்போ முதல் கோளத்தினுடைய ஆரம் நமக்கு 6ன்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ 6 கியூப். ரெண்டாவது கோளத்தினுடைய ஆரம் 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ 8 கியூப். மூணாவது கோளத்துக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம ஆர் கியூப்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இதை எல்லாத்தையும் கட் பண்ணி போடலாம். 4/3ஐயும் இந்த பக்கம் 4/3ஐயும் கட் பண்ணலாம். பையையும் பையையும் கேன்சல் பண்ணலாம். இந்த 12 நம்ம 3 நேரம் பெருக்கணும்னா, 2 நேரம் பெருக்கணும்னா 144. மறுபடி 12 கொண்டு பெருக்குங்க, 288, ஒரு 144 கூட்டுங்க, 8 2 7 1, 1728. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறையும் ஆறையும் பெருக்குனீங்கன்னா 36, ஆறால் பெருக்குங்க, 6 6 36, மறுபடியும் 3, 3 6 18, 3 21, அப்போ 216. 8 கியூப், 8 8 64, மறுபடியும் 8 கொண்டு பெருக்குங்க, 4 8 32, மீதி 3, 6 8 48, 51, 512 ப்ளஸ் ஆர் கியூப். இப்போ நமக்கு ஆர் கியூப் தான் தேவை. அப்போ ஆர் கியூப்பை நம்ம பக்கம் வச்சுக்கிடுவோம். 1728 அடுத்த பக்கம் இருக்கு. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினோம்னா 728. இது அந்த பக்கம் போகும்போது கழித்தல் ஆயிரும் 728. இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா 1000 கிடைக்கி. இந்த 1000த்தை நம்ம 10 கியூப்னு எழுதலாம். அப்போ இந்த ஆர் கியூப்பையும் கியூப்பையும் கட் பண்ணிட்டோம்னா ஆறுடைய மதிப்பு 10 சென்டிமீட்டர். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.